வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த சேனலில் ரொம்ப முக்கியமான வீடியோ தலைப்புகளில் நிறைய விஷயங்களை மக்களுக்கு சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். முடக்கு, யோகி, அவயோகி, திதிசூனியம், கர்ணநாதன், இதை பற்றி நிறைய விஷயங்களை ஓப்பனாக ஒளிவு மறைவு இல்லாமல் தெளிவாக எல்லா மக்களும் பயன்படுற மாதிரி வீடியோக்கள் போட்டுட்ருக்கேன். அதை நீங்கள் பார்த்து பயன்படலாம். லட்சக்கணக்கான பேர் பயன்பெற்று அது நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி எனக்கு கால் பண்ணி பேசியிருக்காங்க, நன்றி தெரிவிச்சிருக்காங்க. உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. அந்த வரிசையில் இன்றைக்கி வாழ்வியல் பரிகாரம், அதாவது அஸ்வினி நட்சத்திரக்காரங்க நீங்கள் பிறந்திருந்தாலும் சரி, நீங்கள் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் பரவாயில்ல, அல்லது அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து அதனுடைய தசை புத்தி இப்போ நடக்குதுன்னா அதை எப்படி ஆக்டிவேஷன் பண்ணலாம்? ஏன்னா எல்லாருக்குமே எல்லாமே கரெக்டாக அது வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தங்களுக்கும் இப்போ பரிகாரங்கிறது வந்து மாறுபடும். அதில் நான் நிறைய விஷயங்கள் இப்போ சொல்லுவேன். அதில் உங்களுக்கு எது உங்களுக்கு செட் ஆகுது, ஏன்னா ரிசர்ச் பண்ணி தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும், அதான் உண்மை. அதனால் இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் எந்த கிரகம் அந்த கரண்ட்லி சுச்சுவேஷனில் இருந்தாலும் சரி, தசாபுத்தி நடந்தாலும் சரி, அல்லது அஸ்வினி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் பொருந்துங்க. பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு இன்ட்ரோடக்ஷன் சொல்லிடுறேன். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகம் வந்து கேது. அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உண்டான கேது தசாகாலம் வந்து 7 வருஷம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உண்டான லோகோ உருவம் அப்படின்னா குதிரையின் முகம். இந்த குதிரையின் முகத்தை நீங்கள் மரக்கட்டையால் ஆன குதிரை முகத்தையோ அல்லது சிமெண்டாலேயோ அல்லது போட்டாவாச்சும் வாங்கி வீட்டில் வச்சுக்கலாம். குதிரையின் முகத்தை அடிக்கடி அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பார்க்க பார்க்க மிக அற்புதமான ரிசல்ட் கிடைக்குதுங்க. அது ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்து உங்களுடைய, அதாவது அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்களுடைய மிருகம் வந்து ஆண் குதிரை, அதையும் பார்க்கலாம். பறவை வந்து ராஜாளி பறவை. அதேமாதிரி நாடி வந்து பர்சுவ நாடி. அதேமாதிரி அதிதேவதை வந்து சரஸ்வதி தேவிங்க. அதிதேவதை சரஸ்வதி தேவி அப்படிங்கிறதுனால நீங்கள் விடியற்காலை, அதாவது பிரம்ம முகூர்த்த டைம் இருந்தாலும் சரி, இல்லை அது கொஞ்சம் நேரமாக தான் எந்திரிப்பேன் சார், அந்த நேரத்தில் எந்திரிக்க முடியாது அப்படின்னு ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம். வாழ்க்கையில் நீங்கள் அந்த ஒரு 6 மணிக்கு கூட எந்திரிச்சாலும் அதுக்கடுத்து கூட அந்த சரஸ்வதி தேவியை நினச்சி நீங்கள் தியானம் பண்ணிங்கன்னா மிக அற்புதமான ரிசல்ட்டு கிடைக்கிது. அதே மாதிரி அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபூதங்கள் வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா மண், அதாவது நிலம்.
குணம் வந்து தாமச குணம். ஓகேவா? அடுத்து லைஃப்பில் வந்து எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னா முதல்ல சொல்லிட்டேன், குதிரையின் முகத்தை பாருங்கள். அதுக்கடுத்து உங்கள் இருப்பிடத்துலேயே அது குதிரையின் முகத்தை வச்சுக்கலாம், அப்பப்போ பார்க்கலாம். செல்லில் கூட வால்பேப்பர் வச்சுக்கலாம். அதே மாதிரி பொதுவாக புதுசாக ஏதேனும் ஹெல்த் இஷ்யூ உங்களுக்கு வருது அப்படின்னா அந்த அஸ்வினி நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சக்ஸஸ் ஆகும். அதாவது அஸ்வினி நட்சத்திரம் அன்று மருந்து சாப்பிட்றது குணமாகும். வாழ்வியல் பரிகாரம் முதல்ல குதிரை பார்க்க சொல்லிட்டேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கொடிமர வழிபாடு. கொடிமர வழிபாடு ஒரு கோயில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொடிமரத்தில் தான் அந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உண்டான ஆக்டிவேஷன் அங்கே இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா அங்கே தான் அந்த தர்பைப்புல் வந்து சுற்றி கட்டி வச்சுருப்பாங்க. அதோட ஆக்டிவேஷன் மொத்த கோயிலுக்கே கொடிமரம் தான் முக்கியம். அப்போ அஸ்வினி நட்சத்திரம் அந்தளவுக்கு பவர் கூடினது. விநாயகர் பெருமானை வணங்கலாம். அதேமாதிரி சித்தர்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. முக்கியமாக சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு சென்று வழிபடுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. அதே மாதிரி வீட்டில் நாய் வளர்க்கலாம். அல்லது வீட்டில் நாய் வளர்க்குறது ரொம்ப சிரமம் அப்படின்னா தெரு நாய்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு ஏதேனும் உணவு கொடுக்கலாம், உங்களால் முடிஞ்ச உணவு கொடுக்கலாம். அதுக்கடுத்து முக்கியமாக தேய்பிறை அஷ்டமி வந்தாலும் சரி, அல்லது ஞாயிற்றுக்கிழமை அந்த ராகு காலம் என்று சொல்லக்கூடிய ஈவினிங் 4:30 to 6 இந்த நேரத்தில் கால பைரவர், சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவரை நீங்கள் வழிபாடு பண்ணுறது மிக மிக அற்புதமான ரிசல்ட் கிடைக்கிதுங்க. அதேமாதிரி கோவிலுக்கு வந்து இந்த மணி தானம் தரலாம். கோவில் மணி இருக்கு இல்லையா, அந்த மணி வந்து அஸ்வினி நட்சத்திரக்காரங்க தானம் தரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டி மரம் வளர்க்கலாம். அதேமாதிரி பொதுவாக மழை நீருக்கும் இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் ஒரு வைப்ரேஷன் உண்டு. மழை நீர் பார்க்குறதோ அல்லது மழை நீர் குடிக்கிறதோ அல்லது மழை நீரை பயன்படுத்துகிறது மிக அற்புதமாக இருக்கும். மிக முக்கியமாக திருச்சி டு விழுப்புரம் போகிற வழியில் பெரம்பலூர் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சிறுவாச்சூர், பெரம்பலூர்லேருந்து சிறுவாச்சூர் 5 கிலோமீட்டர் இருக்கும். அங்கே மதுரை காளியம்மன் கோவில் இருக்குங்க, அங்கே வழிபடலாம். அடுத்து உங்களுடைய நட்சத்திர கோவில், அஸ்வினி நட்சத்திரத்துடைய கோவில் வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர் உள்ள பிறவி மருந்தீஸ்வரர் ஆலயம். அங்கு சென்று உங்கள் நட்சத்திரம் அன்று போய் வழிபடலாங்க. இப்படிலாம் சில விஷயங்களை செஞ்சு உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் மிக அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை அடைவீர்கள் என்று நான் நம்புகிறேன். அதை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.